150 ரூபான்னு சொல்கிறார் தெரியுமா?
சரி.
அந்த ஒரு சவாரி கிடைச்சி மறு சவாரி கிடைக்கலன்னா என்ன பண்ணுவார்? அவர் போயிடும்.
ஆமாம் ஐயா.
அதனால் கிடைக்கிற வரைக்கும் சுற்றணும்னு சுற்றுறாரு.
சரி.
ஆனால் நான் பல முறை சொல்லிக்கிறேன், தாயாண்ட போய் சொல்லாத, தெய்வத்தாண்ட போய் சொல்லாத, பொண்டாட்டியாண்ட போய் சொல்லாத.
சரி. சரி.
எங்கெங்கே இருக்கிறியோ அங்கே அதுவாக இருக்கணும்.
சரிய்யா.
எல்லாத்தையும் நான் கடவுள் பக்தங்கன்னு ரோட்டுக்கு போனீங்கன்னா பிச்சை தான் எடுக்கணும்.
சரி.
அதனால் உலக வாழ்க்கை வேற, தெய்வீகம் வேற.
சரி.
உலக வாழ்க்கையில் எல்லா மனிதர் மாதிரி வாழும், தெய்வீகத்தில் சத்தியத்தில் இரு.
சரி. சரி.
அதை தான் நான் சொல்லிக்கிறேன் சாமி.
சரி.
ஆ
இன்னொன்று, அந்த 63 நாயன்மார்களா, 63 நாயன்மார்களா
ஏம்மா நீ உனக்கு எதுக்கு அது? நீ என்ன நாயன்மார் ஆக போகிற? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
குழந்தைங்கதா? 63 நாயன்மாருக்கு கல்யாணம் ஆகல. அது மாதிரி விட்டுட்டு வந்துட்டேன்னா 63 நாயன்மார் பற்றி நான் சொல்லித்தரேன் உனக்கு.
சரிய்யா.
அதனால் நம்ம தகுதி என்னான்னு பார்க்கணும். மகான்கள் தகுதியை நம்ம கூட ஒப்பிடக்கூடாது.
சரி.
ஏன்னா அவங்க வீடு வாசல் சொந்தம் ஊர் பந்தம் எதுவுமே கிடையாது. கடவுள் மட்டும்தான் வருவோம் அவங்களுக்கு.
சரி.
நம்ம ஊரெல்லாம் சொந்தக்கார வச்சுக்கின்னு எங்கேருந்து நமக்கு நாயன்மாரை பற்றி பேசுறது? என்ன நாயன்மாருக்கு?
சார், இதில் மாணிக்கவாசகர் ஒரு வளர்ந்தது வில்லு விளைந்த பூசல் உழந்தன முப்ப வளர்ந்தது வில்லு விளைந்தது பூசல் உழந்தன முப்பற உன் தீபரன்னு ஒரு பாட்டு ஒன்று வருது ஐயா.
ஆ ஆ
அதுக்கு அர்த்தம் எனக்கு புரியல.
நீ தான் சொல்லணும், நீ தானே படிச்ச. நான் படிக்கலையே.
சரி.
நான் படிச்சிருந்தா நான் படித்ததெல்லாம் நான் சொல்லிங்கிறேன்.
சரி.
நீ படிச்ச நீ சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
வேறு
இல்லை நான் தான் சொல்லணும் நீ தான் சொல்லணும் இல்லை, யார் ஒன்றாலும் நல்ல விஷயத்த பேசலாம்.
சரியா.
அதனால் கண்ட பாட்டெல்லாம் ஃபஸ்ட்டு இங்கே வந்து கேள்வி கேட்கக்கூடாது. இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சேன்னா பாடம் பண்ண மாட்டேன்னு அர்த்தம்.
சரி.
பாடம் பண்ணுறவனுக்கு எந்த கேள்வியும் வரக்கூடாது. இப்போ உச்சக்கட்ட எல்லா பாடம் வாங்கின பார், அப்போ தான் கேள்வி வரணும்.
சரியா. சரியா.
சொல்லு
சார், நன்மை தீமை செய்யணும், நன்மையெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க.
எப்ப நன்மை முடிஞ்சா செய்ய, நன்மை செய்யணும். ஊட்ட வித்து யாருக்கான கூத்துப்பட்டு நீ நடு ரோட்டில் போய் நிற்காத.
சரி.
உன்னால் என்ன முடியுமோ அதை செய்.
சரி.
நான் நன்மை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு வீடு வாசல்ல விற்று யாருக்கான கொடுத்து போட்டீங்கன்னா நீ பரதேச போடுவேன்.
ஐயா ஆத்மா வணக்கங்கய்யா. சேலம் மாவட்டத்துலேருந்து வரேங்க.
ஆத்மானுக்கு ஏன் சொல்லி. சரி
நான் இப்போ முதல் உபதேசம் முடித்து ரெண்டாவது உபதேசம் வாங்கியிருக்கிறேங்க.
சரி, நீ என்ன வாக்குற சொல்லவே இல்லையே நீ.
காவல்துறையில் பணியாற்றிங்க,
அது ஏன் சொல்ல மாட்டுற? நான் போலீஸ்காரன், நீ ஏன் சொல்ல மாட்டுற?
போலீஸ்.
சொல்லு.
முதல் உபதேசம் வாங்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒய்ஃபு கிண்டல் பண்ணாங்க. நீ ஒய்ஃபு மனைவி வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சாமியாராக போயிடுவ அப்படின்னு.
ஏம்மா? ஆமாம், நிறைய மனைவி தானே கிண்டல் பண்ணுவான். இருக்கிற போலீஸ்காரெல்லாம் உன்னை கிண்டல் பண்ணுவான்.
இப்போ ரெண்டாவது
ரெண்டாவது இன்னொன்று தெரியுமா, நான் போலீஸ்காருக்கு உபதேசம் கொடுக்கறதே கிடையாது. போலீஸ்காருக்கு உபதேசம் கொடுக்கறது கிடையாது. கிறிஸ்தவங்களுக்கு உபதேசம் கொடுக்கறது கிடையாது. முஸ்லீம்களுக்கு உபதேசம் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் மத தடையாக இருக்கும், போலீஸ்காரனுக்கு தொழில் தடையாக இருக்கும்.
தொழில் தனியார்.
புரியுதா?
ஆமாங்க,
அதனாலே ரெண்டு மூணு நிறைய போலீஸ்காரங்க இங்கே வந்தாங்க. வானாப்பா உன் தொழிலுக்கு இது வராது, நீ 3 ஹவருக்கு ஒரு வாட்டி டியூட்டி மாற்றணும், அப்புறம் நீ எங்கே இந்த பாடம் பண்ணுறது, இது வானான்ட்டேன். ஆனால் அது என்னமோ உனக்கு கொடுக்கணும்னு கொடுத்துட்டேன். உன் கூட இன்னொரு போலீஸ்காரர் வந்தார், எஸ்ஐயா அது இன்ஸ்பெக்டரா?
வாய்ப்பு. அவரும் போலீஸ் தாங்க, அவர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
அவர் வர நேரம் ஆளை காணோம். ஏன் சொல்கிறேன்னா, எந்த தொழிலானா செய், தெய்வத்து மேலே நினைப்பு.
நினைப்போய்
இதை தான் ரொம்ப அழகாக சொன்னார் பட்டினத்தார். எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே.
இரு கைவீசி வழியாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்தேன்னா. தாதினா வேலைக்கார பொண்ணுன்னு அர்த்தம். அந்த கிராமத்துங்களெல்லாம் இப்போல்லாம் ஊர் ஊருக்கு இது போட்டாங்க, வாட்டர் டேங்க்கு போரில் போட்டு தண்ணி போட்டு தண்ணி பாயுது. ஆனால் முன்னெல்லாம் அப்படி கிடையாது. அந்த ஊருக்குன்னு ஒரு ஒரு குளம் இருக்கும். ஊருக்கும் குளத்துக்கும் 1 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 1 கிலோமீட்டர் தொலைவுலேருந்து தண்ணி எடுத்துன்னு வரும்போது ஒரு ஒரு குடம் எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு ஊற்றினா எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் 4 குடம் 3 குடம் ஒன்றா அடிக்கின்னு கை இடுப்பில் ஒரு குடம் கையில் ஒரு குடம் பிடிச்சின்னு பேசிக்கின்னு விளையாடிக்கினே வருவாங்க. ஆனால் இவ்வளவும் பண்ணிக்கின்னு வந்தால் கூட அந்த குடம் நவுழாது. நம்ம சும்மா எத்தையானா ஒன்று வச்சு ஒரு பூ வச்சோம்னா தொப்புன்னு கீழே வந்துடும். அதை அவ்வளோ அழகாக சொல்கிறார் பட்டினத்தார். எப்படி இருக்கணும் தெய்வத்து மேலேன்னா, அந்த பொம்பளை பசங்க தண்ணி தூக்கின்னு கை வீசின்னு வந்தாலும் அதனுடைய மனசு எதை பேசின்னு வந்தாலும் தெய்வத்து மேலே இருக்குது, குடத்து மேலே இருக்குது. அதனால் குடம் நழுவுல. நம்ம தலையில் எதை வச்சாலும் நமக்கு அது மேலே நினைப்பு இல்லை, ஊழ்ந்து போகுது. அதை மாதிரி தெய்வத்தை வழிபடணுன்றார். அதனால சொல்கிறார், எத்தொழில் செய்தாலும் எதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே, இரு கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் குடத்தே என்றார். அவளுடைய மனசு அந்த குடத்து மேலே நிற்கிது. அவள் நல்லா பேசிக்கின்னு விளையாடிக்கின்னு தான் வரா, ஆனால் நினைப்பெல்லாம் குடத்து மேலே இருக்குது, அதனால் அது உழலைன்றார். அது மாதிரி நீ எந்த தொழிலையாவது செய், உன் மனசை கடவுள் மேலே வெய். ஏன்னா தொழில் இருந்தது கொஞ்சம் காலம்தான் உனக்கு. 60 வயசாச்சுன்னா வீட்டுக்கு தேய்ச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீ அனாதை ஆகிடுவ. 60 வயசுக்குள்ளே பேரம் பேத்தி வந்துடும், அது வேறு ஒரு பக்கம் ஒதிக்கும். இவ்வளோ சிக்கலெல்லாம் இருக்குது. இந்த சிக்கலெல்லாம் தாங்கணும்னு சொன்னால் ஆன்மீகத்தில் நீ போனால் தான் வேற போடா நீ தேவையில்லை கடவுளுக்கு ரெண்டா எனக்குன்ற தைரியம் வரும். இல்லைன்னா கடைசி காலத்தில் ஐயோ இவ்வளோ சம்பாரிச்சேன், இவ்வளோ போட்டேனே, இப்படிலாம் செய்தனே, இனிமேல் என்னை யார் காப்பாற்ற போகிறான்ற பயம் வரும். அது எல்லா குடும்பத்துலேயும் எல்லா மனிதருக்கும் வரும். அதுக்கு அந்த தைரியம் வேணும்னா இந்த பாடத்தில் பயணம் பண்ணணும். சொல்லு.
இப்போ 2 உபதேசம் வாங்கியிருக்கிறீங்க. இந்த 10 மாதமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஆ சொல்லுப்பா.
இந்த 10 மாதத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள்.
சரி. ஆ ஆ இப்போ அவங்களே உபதேசம் வாங்குறேன்னுவாங்க.
மனைவி என்னை கிண்டல் பண்ணவங்க ஐயாவிட்ட நான் கூட்டிகிட்டு போங்க வாங்கியாச்சுங்க. ஒரு உபதேசம் போன டைம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ வாங்கிட்டாங்களா? இப்படி தான் ஆகும்.
வாங்கிட்டு ஏகப்பட்ட மாற்றங்க, அது சொல்லவே முடியாதுங்க.
அதான் யாரையுமே பார்த்து எப்பவுமே கிண்டல் பண்ணக்கூடாது. நாளைக்கு நம்ம என்ன ஆக போகிறோன்னே தெரியாது.
முதல் உபதேசம் வாங்கிட்டாங்க.
ஒரு பிச்சைக்காரனை பார்த்து நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்கிறோன்ட்டு அவனை போய் கிண்டல் பண்ணோம்னா நாளைக்கு அவனை விட மோசமாக நம்ம கூட ஆயிடலாம்.
இல்லைங்க, ஐயாவை கிண்டல் பண்ணீங்க, என்னைய கிண்டல் பண்ணீங்க.
இல்லை இல்லை சொல்கிறேன், இந்த பாடம்ன்றது அப்படி தான். வீட்டுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆதி காலத்துலலாம் இந்த பாடம் வாங்கினா வீட்டில் இருக்க மாட்டான், காட்டுக்கு ஓடிடுவான், சன்னியாசியாக போயிடுவான், சாமியார். அதெல்லாம் பொண்டாட்டியை விட்டுட்டு எவனாலேயா போக முடியும்? ஏ சாமி நீ போ, என் பொண்டாட்டி ஓணுன்ற காலத்தில் போய் பொண்டாட்டி புள்ளக்குட்டியை விட்டுட்டு சாமியை தேடி போவேன்னா இந்த ஆள் போய்க்கிறாரா? இந்த ஆளுக்கு ஒரு பொண்ணு தான், பௌர்ணமி மட்டும்தான் வர்றாரு. மற்ற நாள் என்ன இருந்தால் சாமியை கண்டுக்கவே மாட்டார். சாமி என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாரு, என்ன சாமி உங்கள் ஆள் எதுவுமே நம்மளை கண்டுக்கிறதே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் கேட்டு சொல்கிறேன் இருப்பா நிற்கிறேன். அது மாதிரி எல்லாம் ஒரு நாள் நம்மளை கைவிடும், கடவுள் மட்டும் நம்மளை கைவிட மாட்டான்.
கடவுள் மேலே முழுமையான நம்பிக்கையை வைங்க. எங்கே இருக்குது கடவுள்னு தேடுங்க. முதல்ல கடவுளை தேடுறதுக்கு முன்னே உங்களை தேடுங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கினீங்களா கடவுள் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், முதல்ல உன்னை தேடு, உன்னையே உனக்கு யாருன்னு தெரியாத உலகத்தை படித்த கடவுள் எங்கே இருக்கிறான்னு தேடுவே அப்படின்ட்டு. அதனால் உங்களை தேடு. யார் ஒன்றா என்ன ஒன்றா கிண்டல் பண்ணிக்கிட்டோம், உன்னுடைய பாதையிலேருந்து பின்வாங்கவே கூடாது. நான் இந்த பாதையில் ஆரம்பத்தில் போகும்போது பொண்டாட்டி சாப்பிட்டுதா, புள்ள சாப்பிட்டுதா, வீட்டில் சோறுக்குதா தெரியாது, பட்னியும் பைசியமாக கிடப்பாங்க. வேலைக்கு போவேன், வேலைக்கு 80 நாள் இது 70 நாள் மட்டம் அடிச்சிடுவேன் ரயில்வேல. அப்படிலாம் போனேன். அப்போ எல்லாரும் என்ன அந்த ஆள் பைத்தியம் பிடிச்சி போச்சுன்னு கூட சொன்னாங்க, அந்த ஆள் உருப்பட மாட்டான்னு சொன்னாங்க, பல பேர் பல விதமாக சொன்னாங்க. ஆனால் என் நிலையிலேருந்து நான் மாறவே இல்லை. அந்த மாறாதனால்தான் இன்றைக்கி உலகத்தில் இவ்வளோ பேர் நிலைக்கு எடுத்துன்னு வந்து என்னை வச்சிருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, அவங்க நிலையிலேருந்து மாறுபடாத வாழ்ந்தீங்கன்னா அது ஒரு நாளுக்கு உங்களுக்கு நன்மையை தரும். சொல்லுப்பா.
மனைவி இப்போ ஒரு உபதேசம் வாங்கி 6 மாதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஏகப்பட்ட மாற்றங்கள். என்னையே சொல்கிறாங்க, நீயே அடையாளம் தான், எனக்கு குருவும் கடவுளும் தான் முக்கியம், வேறு யாருமே எனக்கு துணை கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய மாற்றங்கள்ங்க. வீடு ஃபுல்லாக ஐயா ஃபோட்டோ தாங்க, வீட்லேயே ஐயா வீடியோ தாங்க.
வரும்பா, தானா வரும், தானா வரும்.
உண்மையிலே ஏகப்பட்ட சக்தி இருக்குங்க. ஐயா சொல்கிறீங்க எதுவுமே என் கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஆனால் அதை பாடம் பண்ண பண்ண அது ஏகப்பட்ட உணர்வுகள் வருங்க. அது அனுபவிச்சாதான் தெரியுங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நீங்கள் சித்தாடல் பண்ணுறீங்க, நீங்கள் இப்போ மலேசியாவில் அந்த கோவில் கட்டணும் கூட சொன்னோம், இது நான் கட்டினது இல்லை சாமி, உங்களுடைய சித்தாடல் தான் இவ்வளோ பேர் கோயிலாக உருவாச்சது அப்படின்ட்டு. ஆனால் இது நான் எந்த சித்தாடலும் எனக்கு தெரியாது, நான் எந்த புகழ்ச்சியும் நான் ஏற்றுக்கிறதும் கிடையாது, நானாக இருக்கிறேன் சாமி. ஆனால் உன் நம்பிக்கை உன்னை வாழ வச்சுன்னுக்குது, அதுதான் முக்கியம். எந்த நம்பிக்கை யார் ஒருத்தன் குரு மேலே முழுமையான நம்பிக்கை வைக்கிறானோ அவனுக்கு கேடே கிடையாது, அவனுக்கு நன்மையே கிடைக்கும். குருவை வந்து பட்டும் படாத எவன் ஒருத்தன் நம்பாமல் இருக்கிறானோ அவனுக்கு வர வேண்டியதெல்லாம் வரும், அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிக்கும். சொல்லுப்பா.
கொஞ்சம் கையில் கொஞ்சம் காசுன்னாலும் தர்மம் பண்ணுற அந்த எண்ணம் தான் அதிகமாக வருதுங்க. பணம் மேலே ஆசை வர மாட்டேங்குது. இந்த கொஞ்சம் 10 மாதத்துலேயே
அதுதான்பா, உடலோடு இருக்கும்போது உனக்கு ஊட்டோட ஆசை, உலகத்தோட ஆசை. உயிரோட உறவு கொள்ளும்போது கடவுள் மேலே ஆசை, தர்மத்து மேலே ஆசை.
மேலே ஆசை.
இது காரணம் என்னன்னா உன் உயிரால் உறவாடுறதால.
ஐயா மேலேயும் ஆசை அதிகமாக இருக்குங்க. ஐயாவை பார்த்தே ஆகணும். இந்த முறை ஒய்ஃப் வர முடியல.
என் மேலே ஆசை வைக்காத, என் மேலே ஆசை வச்சேன்னா உனக்கு தொல்லை, உன் மேலே ஆசை வை, அது உனக்கு நல்லது.
வீடு ஃபுல்லாக ஐயா ஃபோட்டோ தான் ஐயா. அந்த மனைவி உத்தரவுங்க.
சொல்லுப்பா.
இந்த முறை மனைவினால் வர முடியலைங்க, கொஞ்சம் தூரம் போனாலும் ஐயாவை பார்க்க முடியல. உண்மையிலே மாதம் மாதம் அப்படியே பார்க்காம இருக்க முடியலைங்க. மனைவி தான் இந்த முறை ஸ்வீட்டு கொடுத்துட்டாங்க. 10 கிலோ ஸ்வீட்டு ஐயாவை கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
இந்த முத்தம்மன் ஒன்று சொல்கிறோம் இல்லையா, எத்தனை விதமான முத்தம் இது தெரியுமா?
ஆமாங்க.
தெரியலைங்க
சொன்னால் தானே தெரியும் எனக்கு.
ஐயா தான் சொல்லுவீங்க.
கணவன் மனைவி முத்தம் கொடுத்துக்கணும், அது காம முத்தம். பிள்ளைகளுக்கு பிள்ளைங்க தந்தை தாய்க்கு முத்தம் கொடுத்தா அந்த அன்பு முத்தம். குழந்தைங்களுக்கு தாய் தகப்ப முத்தம் கொடுத்தா அது பாச முத்தம். குருவுக்கு முத்தம் கொடுத்தா அறிவு முத்தம். இப்படி முத்தம் 4 விதமாகுது. ஆனால் இந்த முத்தம் தவறாக போயிடும். இந்த மாதிரி தான் முறை அது. ஆனால் நான் போய் யாருக்கான முத்தம் கொடுத்தா என்ன அறிவு முத்தம் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்களா?
பேசுறீங்க 4 விதமாக பேசுகிறேன், தப்பாக பேசுகிறேன்.
தப்பாக போயிடும். அதனால் நம்ம ஒரு அடி தூரம் இருக்கிறது நமக்கு நல்லது. முத்தம் பண்ண சாதாரண ஒரு வார்த்தை தான் முத்தம். அந்த முத்தம் எங்கே கொடுக்குறியோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய அமைப்பு. அது மாதிரி என் மேலே பட்டிருக்கிறது உனக்கு குரு பக்தின்னு பேர். இந்த அவர் 24 மணி நேரம் என்னை திட்டுறாரு. அவர் திட்டினா இப்போ இரணையன் வந்து கிருஷ்ணனை திட்டிக்கினே இருந்தான். ஏன்னா மோட்சத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு வழி. அது மாதிரி இவர் சொல்கிறார் காரணம், இரணையன் திட்டின மாதிரி நான் உன்னை திட்டுவேன், நான் மோட்சத்துக்கு போகணுன்றார். இப்படி ஒவ்வொருடைய மனோபாவம் ஒவ்வொரு மாதிரி.
கடவுளை காட்டி கொடுத்து ஐயா தான் ஐயா. அப்போ குரு தான் எங்களுக்கு முதல் கடவுள். ஆனால் குரு மேலே
திருமூலர் சொல்கிறாரு, கடவுள்னு உனக்கு யாருன்னு தெரியுமாடா? கடவுளை பற்றி உன் தாய் தகப்பன் சொல்லிக் கொடுக்க முடியுமா? உன் தாய் தகப்பன்னு கடவுளை பற்றி தெரியுமா? அதனால தான் சொன்னான் மாதா பிதா.
குரு தான்.
அது வந்து ஒரு ஆரம்பம் பள்ளி தான் அது. மாதா பிதான்றது ஒன்றும் பெரிய உயர்ந்தது இல்லை. மாதான்றது ஆரம்பம், பிதான்றது ரெண்டாவது. இதை ரெண்டு மாதா பிதாவை விட உயர்ந்தது குரு, குருவை விட உயர்ந்தது கடவுள். அதனால் மாதா பிதா குரு தெய்வம்னா. அதனால் திருமூலர் சொல்கிறாரு, நீ எவன் ஒருத்தன் குருவை கடவுளாக்கி வழிபடுறானோ ஒரு நாள் அவன் கடவுளை அடைவான்டான்றான். அது ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் 200 பாடலில் சொல்கிறான். அதனால் யார் ஒருத்தன் குருவாக கடவுளாக ஏற்றுக்கிறானோ அவனுக்கு ஒரு நாள் நல்ல வழி கிடைக்கும். ஆனால் எவன் ஒருத்தன் குருவை உதாசீனம் படுத்துறானோ அவனுடைய பலனை அவன் அனுபவிப்பான். சொல்லுப்பா.
மனைவி இந்த பாதையில் வந்து நான் உண்மையிலேயே பெரிய பாக்கியங்க.
டிவி போட்டாங்களே, என்ன பாட்டு சொல்லுப்பா.
ரெண்டு பசங்கய்யா, சின்ன சின்ன பசங்க, 7 வயசு ஒன்று, 4 வயசு பசங்க. நாங்கள் பாடம் பண்ணுறதை பார்த்து பசங்களும் எந்திரிச்சு வந்து வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த அளவு சக்தி இருக்குது.
ஆமாம், அதுங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குது இல்லை.
அந்த அளவு சக்தி.
எப்பவுமே தாய் தப்ப நல்ல வழியில் போனால் அதை பார்த்து பிள்ளைங்க, அதனால தான் சொல்கிறான் முன்னேறி எதை எப்படி போதோ பின்னேறி எப்படி வரும்னு சொன்னான். அதனால் நம்ம முதல்ல ஒரு நல்ல வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் போனோம்னா நம்ம வம்சம் அதில் வரும். நம்ம கண்டபடி இருந்தோம்னா நம்ம வம்சமும் கண்டபடி ஆகிடும். அதனால தான் சொன்னான், நீ பேச்சுலராக இருக்கிற வரைக்கும் எப்படி ஒன்றா இருந்துரு, ஒரு குடும்பஸ்தன ஆனேன்னா இப்படி தான் வாழணும்னு வாழு, அப்போ தான் உன்னுடைய சந்ததி நல்லா வரும்னா. அதனால் நம்ம பின்னோருக்கு நம்ம வழிகாட்டியாக நீங்கள் இருங்க, அது நல்லது, உங்கள் பசங்களுக்கு நல்லது.
போன வருஷம் 10வது மாதம் வந்தீங்க. வந்த அன்னைக்கு முதல் உபதேசம் வாங்கிட்டீங்க. வந்த அன்னைக்கே நான் வருத்தப்பட்ட விஷயம், தாமதமாக வந்துட்டீங்க. லேட்டாக வந்தது தான் இப்போ அதான்.
பரவாயில்ல. நான் எப்பவுமே கடந்து போனதை பற்றி கவலையே படாதீங்க. ஏன்னா அது திரும்பி வரப்போகிறதில்லை. ஆனால் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் நினச்சி பாருங்க. நம்ம இப்போ இருக்கிறது நிஜம், போனது போயிட்டோம். இப்போ இருக்கிறது நிஜம். இப்போ நம்ம எதை எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கணும். வருங்காலத்துக்குள்ள நம்ம இருப்போமோ இருக்க மாட்டோமோ. அதனால் நிகழ்காலத்தை நினச்சி வாழுங்க. இன்னும் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நினச்சி வாழாதீங்க. நிகழ்காலத்தை நினச்சி வாழுங்க. வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
உண்மையிலே இந்த பாதை வந்து அனைவருக்கும் அவசியங்க. எங்களுக்கு கண்கண்ட தெய்வம் நீங்கள் தாங்க. குரு தான் முதல் தெய்வம்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்ம வணக்கம்மா.
அடியேன் நாகப்பட்டினம் பக்கத்தில் நுழைப்பாடிங்கிற நம்பியார் நகர்லேருந்து வர்றாங்க ஐயா.
என்ன
நாகப்பட்டினம் பக்கத்தில் நுழைப்பாடி என்கிற நம்பியார் நகர்லேருந்து வர்றாங்க ஐயா. ஐயா, நீங்கள் வந்து அறியாத வயசுல 30 வயசு வரைக்கும் தான் இறைவனை கோயில்களில் தேடி தேடி அலையணும், அதுக்கும் பிறகு அதுக்கும் அதை தாண்டி ஒன்று இருக்குன்ட்டு தேடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஐயா. இப்போ கடவுள் எங்க இருக்கான் எப்படி இருக்கிறான்னு தேடுறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே 50 வயசு ஆயிடுச்சுங்களே ஐயா. இந்த பிறவில முக்தி கிடைக்குங்களா ஐயா?
அதெல்லாம் கிடைக்காது. அந்த மாதிரி கற்பனையே பண்ணக்கூடாது. முக்தி கிடைக்குதா மோட்சம் கிடைக்குதான்ட்டு நம்ம யோசித்துக்குன்னு செய்யக்கூடாது. எந்த செயல் செய்தாலும் நம்ம செய்ய வேண்டிய செயல், நான் ஒன்று தேடிக்கினுக்கிறேன், நீ எனக்கு வேணும், இது மட்டும்தான் இருக்கணும்.
சரிங்க ஐயா.
எனக்கு முக்தி கிடைச்சிடணும் மோட்சம் கிடைச்சிடணும், இது ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடைக்கிற விஷயம் இல்லை. இது உலக விஷயம் நினச்சா உடனே நடக்கும்.
விஷயம் சரி.
கடவுள் விஷயம் நினச்சா நடக்கிறது இல்லை. அது கடவுள் எப்போ நினைக்குதோ அப்போ தான் நடக்கும். அதனால் அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அதனால் ஒரு பாடம் வாங்கிட்டு எனக்கு முக்தி கிடச்சிடுமான்னா எல்லாருக்கும் முக்தி கிடச்சிட்டு இருக்கும் நேரம். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நான் ஏமாத்துறது இல்லை. அதனால் உன்னுடைய சாமர்த்தியம் எவ்வளோ இருக்குதோ உழைக்கணும். நீ உழைச்சின்னா அடுத்த பிரிவில் உனக்கு ஒரு பலன் கிடைக்கும். இந்த பிரிவில் நீ தள்ளாடி போய் எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ எதுவும் வழி இல்லை. வீட்லேயும் பிரச்சனையாகுது, ஊர்லேயும் பிரச்சனையாகுது. சரி கடவுள் வழியிலையாவது போகலான்னு வந்துக்கிறியே தவிர நீ ஆரம்பத்திலேயே கடவுளை தேடலை, தள்ளாடி போன காலத்தில் தான் தேடுற. ஆனால் இதுதான் வாய்ப்பு உனக்கு. இதை பிடிச்சி நீ பயணம் பண்ணணும்.
சரிங்க ஐயா.
இதை அடுத்த பிரிவில் உனக்கு பலன் தரும். நீ இப்போவே ஒரு உபதேசம் வாங்கிட்டு எனக்கு முக்தி போகணும் மோட்சம் வேணா, இது கடையில் விற்கிற பொருள் இல்லை, வாங்கி கொடுக்குற பொருளும் இல்லை.
சரிங்க ஐயா. இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க ஐயா, இறைவன் 2 கை கொடுத்துருக்கான், ஒரு கையில குடும்பத்தை பிடிச்சிக்கணும், ஒரு கையில இறைவனை பிடிச்சிக்கணும்னு சொல்றீங்க ஐயா.
குடும்பத்தை பொடியோ ஒரு கையில் இறைவனை பொடின்னு அது எப்போ பிடிக்க சொன்னேன்? 60 வயசுல பிடிக்க சொன்னேன்.
சொல்றீங்க ஐயா.
அதனால் இளமையிலேருந்து ஒரு கையில் குடும்பத்தை பிடிக்கணும், ஒரு கையில் கடவுளை பிடிக்கணும்.
இன்னொன்னு சொன்னீங்க ஐயா.
கடைசியில் குடும்பம் எல்லாரையும் ஒரு நாள் கை விட்டுடும். எவன் குடும்பத்துலேயும் ஆஹா ஓஹான்னு தலைமையில தூக்கி வச்சு நாடாது. தலைமையில தூக்கி வச்சு நாடுனா கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கணும் நீ. அப்போதான் பிள்ளைங்க தூக்கி நாடுவாங்க. துட்டு இல்லைன்னாக்கா குப்பையில் தள்ளி விடுவாங்க. அந்த குப்பையில் தள்ளுற காலத்தில் கடவுள் தான் உனக்கு கை கொடுப்பான்.
அது ஆல்ரெடி தள்ளிட்டாங்க
அதனால தான் சொன்னேன், ஒரு கையில் குடும்பத்தை பிடி, ஒரு கையில் கடவுளை பிடி. குடும்பம் ஒரு நாள் கை விட்டுடும், ரெண்டு கையில் கடவுளை பிடிச்சிக்கோன்னு சொன்னேன்.
ஐயா. அப்புறம் வந்து பொண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானின்னு சொல்றீங்களே ஐயா. அப்ப கல்யாணம் யாரும் பண்ண வேணாங்களா ஐயா?
ஆமாம்மா. ஆமா
பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானின்னு சொல்றீங்களே ஐயா, அப்ப கல்யாணம் யாரும் பண்ண வேணாம்.
ஆமாம். பண்ணாமல் இருந்தான்னா சுதந்திரமா இருப்பான். பண்ணிக்கினான்னா இன்னொருத்தர் கட்டுப்பட்டு தான் இருந்தாகணும். இப்போ ஊரில் ஒலாத்தினா நீ சுதந்திரமாக உன் இஷ்டத்துக்கு பேசலாம், உன் இஷ்டத்துக்கு சுற்றலாம். போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போய் மாட்டிக்கின்னா பேச முடியுமா? கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கதி அப்படிதான். போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே இருக்கிற மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கதி, வெளியே சுற்றுற மாதிரி தான் பண்ணிக்காதவங்க கதி. இதை தான் நான் சொன்னேன். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கண்டதை பேசணும்னா கொன்று போடுவான். அங்கே வந்து பேசாத இருக்கணும். அது மாதிரி குடும்பத்து வளர்ந்து போச்சுன்னா நீ பேசாமல் இருக்கணும் மௌனத்தில். அப்போ உனக்கு பிரச்சனை இல்லை. நீ எதையாவது இது சரியில்லை அது சரியில்லை இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு பேசிட்ட உனக்கு வம்பு வந்ததுன்னு அர்த்தம்.
அப்புறங்க ஐயா, அந்த இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சிவாலயங்கள், தமிழ்நாட்டிலன்னு கிடையாதுங்க ஐயா, சரி எல்லா இடத்துலையும் சிவன் கோயில் இருக்குதுங்க ஐயா. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து பாடல் பெற்ற ஸ்தலம் மட்டும் ஐயா 276 ஸ்தலம் மட்டும் பாடல் பெற்றது.
இங்கே இருக்கிறவங்க கோயில் கோயிலாக சுற்றி பாடிங்க இருந்தாங்க, அங்கே இருக்கிறவங்க ஒரே இடத்துல உட்காந்துருந்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ மற்ற சிவன் கோயில்லாம்
அதாம்மா அந்த பக்கம் வடநாட்டில் இருக்கிறவங்க பாடினாங்க, இங்கே தென்னாட்டில் இருக்கிறவங்க பாடினாங்க. அதனால தான் சொன்னான், தென்னாட்டு சிவனே போற்றி எந்நாட்டில் இருக்கும் இறைவா போற்றின்ட்டு. அதனால தென்னாட்டில் இருக்கிறவங்க தென்னாட்டில் இருக்கிற கோயில் சிவன் கோயில் எல்லாம் சுற்றினாங்க, 270 கோயிலை. வடநாட்டில் இருக்கிறவங்க வடநாட்டில் இருக்கிற சிவன் கோயில், வடநாட்டில் வந்து சிவனை விட மகாவிஷ்ணுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. அங்கே அவங்க அதை பாடி பிரபந்தம் திவ்ய பிரபந்தம்னு வச்சுக்கிறாங்க தெரியுமா, 4000 7000ன்னுட்டு அதெல்லாம் அவங்க பாடின்னு தெரிஞ்சாங்க. நீ பார்த்தது சிவந்து பார்த்த, பெருமாள்து பார்க்கல. பெருமாள்து இதோட ஜாஸ்தி ஆகுது. ஒவ்வொருத்தரும் அவன் கடவுளை அவன் பாடின்னு திரியிறான். ஆனால் கடவுள் எங்கே இருக்கிறான்னு தெரியாத பாடிங்கிறான். என்ன பண்ணுறது?
அப்புறம் நால்வர் பெருமக்கள் நாலு வழியில வந்தாங்க, சிதம்பரம் கோயில்ல நாலு வழியில வந்தாங்கன்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், 4 பேரும் அங்கே புள்ள பெற்று போடுறாங்க சிதம்பரம் கோயிலில். ஏமா வைத்தசில் கலப்பிருக்கிற? அகஸ்தியர் ஸ்ரீரங்கத்தில் சமாதின்றாங்க, திருமூலர் இதில் என்னது சிதம்பரத்தில் சமாதி, எல்லா ஞானியும் சிதம்பரத்தில் சமாதி. அப்புறம் மீதி பேர் எங்கே தான் போய் சமாதி ஆகுனாங்க?
இது அவ அறிவு. என்கிட்ட ஒருத்தர் வந்தார் போன மாதம் நான் வீட்டுக்கு கிளம்பும் போது, சித்தர்கள் சமாதியை பற்றி எழுதின்னுக்கிறோம் சாமி வரலாறு அப்படின்னாரு. யாருன்னா சித்தர் கூட இருந்தவங்க இருக்கிறாங்களா பண்ண? இல்லை. பின்ன எங்கே சமாதி ஆக்கிறாங்க சித்தர்? மகான்கள் சமாதி உண்டு, சித்தருங்களுக்கு எங்கே சமாதி? அவன் சமாதி ஆகிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டான். மகான்கள் மனுஷனோட உலாடுறவனுக்கு உடலை அழிக்க முடியாது. ஆனால் மனுஷனை விட்டு விலகி வாழ்ந்த சித்தர்கள் உடலுக்கு அழியல, உடலோட போனாங்க. வள்ளலாருக்கு எங்கே சமாதிக்குது? பட்டினத்தாருக்கு எங்கே சமாதிக்குது?
இல்லைங்க.
அப்புறம் சிதம்பரத்தில் இருக்கிற சிவன் கோயில் இல்லையா சமாதி தாங்கதா? எப்படிம்மா வாய்க்கு வந்ததை புளிவுக்குன்னு தெரிவான். நீ அதெல்லாம் எடுத்துக்கூடாது. நீ அந்த கற்பனைக்கெல்லாம் ஊரெல்லாம் ஆராய ஆரம்பிச்சுன்னா உன்னை ஆராய மாட்டேன். உன்னை ஆராய கற்றுக்கோ, ஊரை மறந்துடு.
சரிங்க சரிங்க
அதான் உனக்கு உதவும். ஊரை ஆராய்ஞ்சின்னா உனக்கு உதவாது.
ஐயா. அப்புறம் சிவன் கோயில்ல தொண்டு செஞ்சால்தான் இறைவன் கேட்டதெல்லாம் கொடுப்பான். 10 வருஷம்
நம்ம ஐயரு சிதம்பரம் கோயிலில் பிறந்ததுலேருந்து சாகர வரைக்கும் தொண்டு செய்தார், ஒன்றும் கொடுக்கல. கவர்மெண்ட் கேஸ் தான் போட்டு வச்சுக்குது. ஏன் சிதம்பரம் கோயிலில் கொடுக்கல? திருவண்ணக்காயிலில் ஏன் கொடுக்கல? ஏன் இதில் கொடுக்கல? எல்லாம் ஆயிரம் செத்து போகிறான். கேட்க வேண்டியது தானே ஈஸ்வரங்கிட்ட போய், ஈஸ்வரா ஈஸ்வரா பிறந்ததுலேருந்து உனக்கு தொண்டே செய்த எனக்கு மரணமே வரக்கூடாது அப்படின்னு கேட்டால் கொடுத்துட்டு போறாரு அவர். அவர் தான் எல்லாரும் கொடுப்பாரு.
கேட்டேங்க ஐயா, 10 வருஷம் அங்கவே கிடந்து உழவார பணி செஞ்சு கேட்டேங்க ஐயா, கிடைக்கலங்க ஐயா.
பிச்சை எடுத்துக்கின்னு தான் வருவேன். அதான் பிச்சை எடுத்துக்கின்னு தான் வருவேன். எல்லாம் விளையாட்டு விஷயமா?
கிடைக்க
எவனோ பைத்தியக்கார மாதிரி துண்ணு போட்டு வேலை இல்லாத உளறின்னுக்கிறான். அதெல்லாம் கேட்டு வந்து என்கிட்ட கேட்டுங்கிறேன்.
அது கிடைக்காதனால தாங்க ஐயா உங்களை மாதிரி ஒரு பொக்கிஷம் கிடைச்சது.
அது போய் போட்டா அப்படித்தான் கிடைக்காது.
அதுக்கும் பிறகு அங்க கிடைக்கலன்னா
அதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. அப்படிலாம் கிடைக்கிறதா இருந்தால் ஒருத்தன் கூட இந்து மதத்தில் உயிராகவே இருக்க மாட்டான். இப்போ எல்லாரும் சிவன் கூட போய் சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை இந்து மதத்தில் ஏழையே இருக்க மாட்டான். கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு. 2 பில்டிங் கொடுப்பாரு, ஒரு கம்பெனி கொடுத்துருவாரு, ஒரு சூட் கேஸ் பையன் துட்டு கொடுப்பாரு. அவரே நீ வரியான்னு 10 பைசா கருப்பத்தை காத்துங்கிறாரு, உனக்கு கொடுப்பார், குழப்பிக்கு மருந்து கொடுப்பார். போ.
ஆத்ம வணக்கம் ஐயா, நன்றி ஐயா. ஐயோ, எனக்கு இதுக்கு மேல சிரிப்பு.
நன்றிம்மா, போயிட்டு வாம்மா. ஒற்றி ஊரார் கோயில் என்னது? பீச் ஓரங்கிற கோயில் எப்போ உருவாச்சு? எதுவும் தெரியாது, ஏதோ ஒன்று சொன்னாங்க, வந்துட்டேன். ஏன்பா பட்டினத்தார் சொல்றாரு, அந்த ஒற்றி ஊரார் கோயில் எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரு. ஏன் இந்த பேனுக்கெல்லாம் என்ன திருஷ்டி வந்துச்சா? எப்பா எங்க வேலை தெரியுது? அவரு பட்டினத்தார் சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றார்.
எல்லாருக்கும் தித்திக்கும் கரும்புன்னு சொல்லலை. அவர் பாரு எவ்வளோ பேர் அறிவாளி பாரு. அவர் தொண்டருக்கு தித்திக்குமா? யார் தொண்டரு? கோயிலில் இருக்கிறவெல்லாம் தொழில் செய்கிறான், துட்டு வாங்கினுக்கிறான். இல்லை, தொண்டு செய்தது 1000 வருஷத்துக்கு முன்னே. இப்போ எல்லா கோவிலும் தொண்டு செய்கிறான். பூ கட்டினா இவ்வளோ இத்தனை முழம் கட்டினா துட்டு கொடுன்றான். 4 அண்டா தேய்ச்சா இத்தனை அண்டா தேய்ச்சா துட்டு கொடுன்றான். ஐயரை பூஜை பண்ணால் எனக்கு சம்பளம்ன்றான். தொண்டு எவன் செய்கிறான்? அப்போ இவனுக்கெல்லாம் கிடைக்குமா அருள்? இதை பட்டினத்தார் 1100 வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டார். கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்றுடையதாம் அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்பு அப்படின்னார். ஒற்றி ஊரார் கோயிலில், வடிவுடையம்மன் கோயிலுன்னு சொல்றீங்கல்ல, அந்த கோயிலில் சிவத்தோட கலந்தவர் அவர். அவருக்கு ஏன் சமாதி? ஒளியோட கலந்தவர் வள்ளலார், அவருக்கு ஏன் சமாதி? எப்பவுமே மனிதனோட உறவாடுறவங்களுக்கெல்லாம் சமாதி உண்டு. ஆனா மனிதனை விட்டு விலகி வாழ்ந்தவங்களுக்கு சமாதியே கிடையாது. பத்ரகிரிக்கு எங்க சமாதி? எந்த சித்தனுக்கும் சமாதியே கிடையாது. இது வாயில ஏதாவது பொழுதுபோக்கு எதனா ஒரு புக்கில் படிக்கிறது, அதை வச்சுக்கணும் இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தி நான் எழுதுறது, இப்படி போயினுக்குது இந்து மதம். அதனால தான் இந்து மதம் கெட்டுக்குன்னுக்கிறத. ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிங்கிறதால தான். உண்மையை ஆராய்ஞ்சு உண்மையை பேச மாட்டேன்றான். அதனால இந்து மதம் கெட்டுக்குன்னுக்குது. அவன் அவன் கற்பனைக்கு பேசுங்கிறான். எது நிஜம் எது பொய். நம்ம பேசுனா ஒருத்தனை பயம்புறுத்தக்கூடாது, ஒருத்தனை தைரியசாலி ஆக்கணும். அப்படி இருக்கணும் நம்ம பேச்சு. பேய்க்குது, பிசாசிக்குது, பில்லிக்குது, சூனியங்குதுன்னு பயம்புறுத்த கூடாது. அவன் ஏற்கனவே பயந்து போய் தான் மிரண்டு போய் வாழ்ந்துன்னுக்கிறான் வாழ்க்கையை. இன்னும் நம்ம பயம்புறுத்தலாமா?